வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இரவு ஒம்பது மணியோட ஒரு சீரியல் முடிவடையுது. அது பற்றின செய்தியை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கலர்ஸ் தமிழில் இரவு ஒம்பது மணிக்கு ஒளிபரப்பாகிற சீரியல் தான் பிசாசினி சீரியல். இந்த சீரியல் ரசிகர்களிடையே ஒரு நல்ல வரவேற்பை தான் பெற்றுச்சு. இருந்தாலும் இந்த சீரியல் நாளையோட முடிவடைகிற செய்தி வெளியாயிருக்கு. இதே போல் இரவு ஏழு மணிக்கு ஒளிபரப்பாகிற சந்திரகாந்தான்ற சீரியலும் முடிவுக்கு வருது. கலர்ஸ் தமிழை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரன் சீரியல் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஆறு மணிக்கு ஒளிபரப்பாகுது. இதே போல் புதிதாக ஜூன் மூணாம் தேதியிலிருந்து இரவு ஏழு மணிக்கு சிவசக்தி சீரியல் ஒளிபரப்பாக போகுது. இரவு எட்டு மணிக்கு காளி சீரியல் ஒளிபரப்பாக போகுது. புது ரீமேக் சீரியல்கள் கலர்ஸ் தமிழில் அடுத்தடுத்து ஒளிபரப்பாக போகிற தகவலும் நமக்கு கிடைச்சிருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.